திருவருள் சக்தி tv, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
திருப்பதி லட்டில் விலங்குகளின் கொழுப்பு கலந்ததாக எழுந்த சர்ச்சையை தொடர்ந்து பழனி பஞ்சாமிர்தம் தயாரிப்பில் பயன்படுத்தப்படும் நெய் குறித்தும் சந்தேகங்கள் எழுந்துள்ளன. ஆனால் பழனி முருகன் கோவில் நிர்வாகம் இதனை மறுத்துள்ளது. திருப்பதி லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யானது திண்டுக்கல்லை சேர்ந்த ஏஆர் டெய்ரி நிறுவனத்திடமிருந்தும் பெறப்பட்டதாக திருப்பதி தேவஸ்தானம் குற்றம் சாட்டியிருந்தது. இந்நிலையில் தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படும் பஞ்சாமிர்தம் தயாரிக்க ஏஆர் டெய்ரி நிறுவனத்திடம் நெய் வாங்கப்படுவதாக சமூக வலைதளத்தில் செய்திகள் வெளியானது. இதனால் பக்தர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக உண்மை சரிபார்ப்பு குழு தனது சமூக வலைதள பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ளது. அதில் பழனி பஞ்சாமிர்தத்தில் விலங்கின் கொழுப்பு கலந்த நெய் பயன்படுத்தப்படுவதாக பகரப்படும் செய்திகள் வதந்தி. பழனி பஞ்சாமிர்தம் தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய் ஆவின் நிறுவனத்திடமிருந்தே பெறப்படுகிறது. திருப்பதி லட்டு சர்ச்சையில் சிக்கிய ஏஆர் டெய்ரி நிறுவனத்திடமிருந்து நெய் கொள்முதல் செய்யப்படவில்லை. சமூக வலைதளத்தில் பரவி வரும் தகவலில் எந்த உண்மையும் இல்லை என அறநிலையத்துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.